திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி பிரம்மோற்சவ விழாவை பற்றி அறிவிக்க ஒரு சுப தருணமாக அமைந்திருக்கிறது. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பட்டாச்சாரியார் உங்களிடையே உரையாற்றிக் கொண்டிருக்கிறேன். ஏழாம் திருநாள் மிக மிகச் சிறந்த ஒரு திருநாள். டோலாயமானம் கோவிந்தம் மஞ்சஸ்தம் மதுசூதனம் ரதஸ்தம் கேசவம் திருஷ்டுவா புனர்ஜன்மன வித்யதே என்பதாக ஊஞ்சல் தொட்டிலில் ஆடுகின்ற கண்ணன், மஞ்சத்தில் சைனாதிவாசம் கண்டருள்கின்ற பகவான் நாராயணன், ரதத்தில் சேவை சாதுகின்ற பகவான் கேசவன் ஸ்ரீமன் நாராயணன், பெருமாள் தேரில் சேவித்தால் மீண்டும் மறு ஜென்மா கிடையாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திவ்யமான ரதம் ஒரு கோவிலே தேராக இருக்கின்றது என்று சொல்கின்ற அளவுக்கு நடமாடுகின்ற கோவிலாக இருக்கின்ற தேரில் பெருமாள் எழுந்தருளும் பொழுது அந்த பெருமாளை திருத்தேரில் அவர் எழுந்தருளும் போது சேவித்தும் தொடர்ந்து ஆஸ்தானத்துக்கு தேர் நிலைக்கு வந்த பிறகு தொடர்ந்து தேரில் பெருமாள் அருகே சென்று முன்னே வந்து சேவித்தும் பக்தர்கள் எல்லோரும் பிறர்க்கரிய பேற்றை அடைந்திருக்கிறார்கள். அன்றைய தினம் மாலை பெருமாளுக்கு விசேஷமாக வசந்த பங்களாவில் திருமஞ்சனம், வசந்த பங்களா அல்லது நீராட்ட மண்டபத்தில் பெருமாள் திருமஞ்சனம் கண்டருளக்கூடும். குளத்தங்கரையில் இருக்கிறது நீராட்ட மண்டபம். அப்பேற்பட்ட மிகச்சிறந்ததொரு திருமஞ்சனம் பெருமாளுக்கு நடக்கிறது மாலை வேளையில். அன்றைய தினம் நாள் முழுக்க காலை முதல் மாலை 3 மணி 4 மணி வரை பெருமாள் தேரில் எழுந்தருளியிருக்கிறார். அந்த சுபமான நாளில் ஏழாம் திருநாளில் பெருமாளை தேரில் சேவித்து பக்தர்கள் எல்லோரும் நம்முடைய எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் நாம் விடுபட்டு பெருமாளுடைய ஒரு அனுகிரகத்தை கோரி புண்ணியங்களை எல்லாம் அடைந்து மகத்தான தேரில் பெருமாளை சேவித்து பிறர்க்குரிய இம்மைக்கும் மறுமைக்குமான எல்லா நற்பலன்களையும் அடையலாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாராயணன்.